வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் சவுதி அரேபியாவிலிருந்து கிடைக்கப்பட்ட செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். முதலில் சவுதி அரேபியாவில் ஹஜ் அனுமதி சீட்டு விநியோகம். சவுதி அரேபியாவிலிருந்து இந்த ஆண்டு ஹஜ் செய்வதற்காக பதிவு செய்து பணம் செலுத்தியவர்களுக்கு ஹஜ் பயணத்துக்கான அனுமதி சீட்டு இன்று முதல் வழங்கப்பட்டு வருகிறது. அவர்களுக்கான பதிவு எண் குறுந்தகவல்கள் மூலம் அனுப்பப்பட்டு வருகிறது. அப்சர் மூலம் அனுமதி சீட்டை பதிவிறக்கம் செய்து கொள்ள முடியும். ஹஜ் பயணம் மேற்கொள்வோர் பயணம் முடியும் வரை அனுமதி சீட்டை கைவசம் வைத்திருக்க வேண்டும் என்று நிபந்தனை. சவுதி அரேபியாவிலிருந்து இந்த ஆண்டு ஹஜ் பயணம் மேற்கொள்பவர்கள் மூன்று தடுப்பூசிகள் போட்டிருக்க வேண்டாம் என்பதும் ஒரு விசேட அம்சமாகும். சிஹாட்டி செயலியின் மூலம் தடுப்பூசி பெற்றுக்கொள்ள முடியும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சவுதி அரேபியாவில் இருக்கும் பிரதான விமான நிறுவனங்களில் ஒன்று அல் அக்ஸா அல் காசிம் விமான நிலையம். இந்த விமான நிலையம் மீண்டும் விரிவாக்கல் பணிகள் ஆரம்பமாகி இருக்கிறது. சவுதி அரேபியாவுக்கான முன்னாள் தூதுவர் அம்சா அவர்கள் விடைபெறுகின்றார் சவுதி அரேபியாவிலிருந்து. சவுதி அரேபியாவுக்கான இலங்கை தூதுவராக பல ஆண்டுகளாக பணியாற்றி வந்த அம்சா அவர்கள் பிரியாவிடை பெற்று தாயகம் செல்கின்றார். அவருக்கு விசேடமாக வரவேற்பு அளிக்கும் பிரியாவிட நிகழ்வு ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. சவுதி அரேபியா தூதரகத்தில் இந்த விசேட நிகழ்வு இடம்பெற்றிருக்கின்றது. சவுதி அரேபியாவுக்கான புதிய தூதுவர் தலைமையில் இந்த விசேட நிகழ்வுகள் இடம்பெற்றிருந்தது. அவருக்கான நினைவு பரிசல்கள் மற்றும் நினைவு கேடயங்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிகழ்வில் பல்வேறு அதிதிகள் மற்றும் இலங்கை வாழ் உறவுகள் பங்கு பெற்றிருந்த விடயம் குறிப்பிடத்தக்கது. ஒரு நண்பர் ஒருவருடைய கேள்வி ஒன்றோ, நான் இந்தியாவைச் சேர்ந்தவர், இரண்டு வருடங்களாக சவுதி அரேபியாவில் பணியாற்றி கொண்டிருக்கின்றேன். இரண்டு வருடங்கள் முடிவடைந்து விட்டது. என்னுடைய பிரதான கேள்வி என்னவென்றால், எனது கவில் இந்தியாவுக்கு திருப்பி அனுப்ப விரும்பவில்லை, மீண்டும் இங்கேயே இருக்க வேண்டும் என்று சொல்கின்றார். கிட்டத்தட்ட ஆறு மாதங்கள் இங்கு என்னோடு பணியாற்றி கொண்டிரு என்று சொல்லியிருக்கின்றார். எனக்கு இப்போது இங்கு பணியாற்ற விருப்பமில்லை, நான் அடுத்த மாதம் இந்தியா செல்ல விரும்புகின்றேன். இதற்கு என்ன செய்ய முடியும் என்று கேட்கின்றார். கண்டிப்பாக ஆறு மாதங்கள் உங்களுக்குரிய பிரச்சனைகள் இல்லை, சம்பளங்கள் தருவார்களாக இருந்தால் நில்லுங்கள். அப்படி இல்லை என்றால் தூதரகம் ஊடாக தாயகம் செல்வதற்குரிய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுடைய முதலாளி நல்ல மாதிரியாக இருந்தால் பணியாற்றுங்கள். சம்பள நிலுவரை நிலுவைகள் இருக்கின்றதா, ஏதும் பிரச்சனைகள் இல்லை என்றால் பணியாற்றுங்கள். பிரச்சனைகள் இருந்தால் தூதரகம் ஊடாக தாயகம் செல்வதற்குரிய அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்ளுங்கள். எம்பசியூடாக போவதற்கு முயற்சி செய்யுங்கள். அனைத்தும் உங்கள் கையில் தான் இருக்கின்றது. ரூம் வாடகைக்கு இருக்கிறது. ஜித்தாவில் ஒரு ரூம்.
இருக்கின்றது. தொடர்புகளுக்கு சைபர் ஐந்து சைபர் இரண்டு முப்பத்தி ஐந்து எழுபத்தி ஐந்து இருபத்தி இரண்டு. தொடர்ந்து இன்றைய நாளுக்குரிய நாணய பெறுமதிகளை பார்த்தால் இலங்கை ரூபாவில் இன்றைய தினம் எழுபத்தி ஒன்பது ரூபா சென்று கொண்டிருக்கின்றது. இந்தியன் ரூபாவில் இன்றைய தினம் இருபத்தி இரண்டு ரூபா சென்று கொண்டிருக்கின்றது. சவுதி அரேபியாவில் சினிமா துறை வருவாய் மூன்று தசம் ஏழு பில்லியன் ரூபா. சவுதி அரேபியாவில் ஏப்ரல் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தொடக்கம் இன்று வரை மேற்கொள்ளப்பட்ட கணக்கெடுப்பின் அடிப்படையில், ஆணைய ரீதியாக வெளியிடப்பட்ட கணக்கீடுகளின் அடிப்படையில் மூன்று தசம் ஏழு பில்லியன் ரியால் மொத்த டிக்கெட்டுகளின் எண்ணிக்கை அறுபத்தி ஒரு மில்லியனுக்கும் அதிகமாக இருந்தது. சவுதி அரேபியாவில் திரையரங்குகள் திறக்கப்பட்டு ஆறு ஆண்டுகளின் பிறகு இந்த புள்ளி விவரங்கள் வந்துள்ளன. சவுதி அரேபியா சினிமா துறை வளர்ந்து வருகின்றது என்றும் சவுதி அரேபியா இப்போது மத்திய கிழக்கில் வேகமாக வளர்ந்து வரும் சந்தையாக இருக்கிறது. கடந்த ஆண்டு சவுதி அரேபியாவில் சினிமா உள்ளடக்கம் சுமார் பத்தொன்பது சவுதி அரேபியா திரைப்படங்களை எட்டியது. சவுதி அரேபியாவில் திரையிடப்பட்ட படங்களின் எண்ணிக்கை நாற்பத்தி ஐந்து, உள்ளூர் படங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று எட்டியிருக்கின்றன. தியேட்டர் நடத்துபவர்களின் எண்ணிக்கை சுமார் ஆறாகவும் தியேட்டர்களில் எண்ணிக்கை அறுபத்தி ஆறாகவும் இருக்கிறது. கூடுதலாக அறுபத்தி மூவாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி மூன்று இருக்கைகளுடன் திரைகளின் எண்ணிக்கை அறுநூற்றி பதினெட்டாக உயர்வடைந்திருக்கின்றது. இந்தியாவைச் சேர்ந்த ஒருவர் ஏழு ஆண்டுகளாக சவுதி அரேபியாவில் சட்டவிரோதமாக எந்த ஒரு ஆவணங்களும் இல்லாமல் இருந்திருக்கின்றார். சமூக நல அமைப்புகளின் உதவியோடு இன்றைய தினம் தாயகம் செல்வதற்குரிய அனைத்து முயற்சிகளும் முடிக்கப்பட்டு தாயகம் செல்வதற்குரிய அனைத்து ஆவணங்களும் அவரிடம் சமூக ஆர்வலர்கள் கையளித்துள்ளனர். கடந்த ஏழு ஆண்டுகளாக சட்டபூர்வ ஆவணங்கள் இல்லாமல் சட்ட சிக்கல்களில் சிக்கி தவித்திருக்கின்றார். நாட்டிலிருந்து ஏழு வருடங்கள் ஆகிய பல்வேறு காரணங்களால் இவரால் தாயகம் செல்ல முடியவில்லை. இவருக்கான உதவிகளை சமூக ஆர்வலர்கள் மிக சிறப்பான முறையில் செய்து முடித்து அவரை அனைத்து வகையிலும் அனைத்து வகையான தயார்படுத்தலையும் மேற்கொண்டு தாயகம் செல்வதற்குரிய அனைத்து ஆவணங்களையும் அவரிடம் கையளிக்கும் நேரடி தருணம் இது. எஸ் சுசுகி ஓல்டோ கார் ஒன்று ஓட்டோ கார் ஒன்று இரண்டாயிரத்தி எட்டு மாடல் விற்பனைக்கு இருப்பதாக அறிவித்திருக்கின்றார். ரியாத்தில் தொடர்பிலக்கம் சைபர் ஐந்து நாற்பத்தி இரண்டு எண்பத்தி மூன்று தொண்ணூற்றி ஒன்று அறுபத்தி இரண்டு. சுசுக்கி ஓட்டோ கார் இரண்டாயிரத்தி எட்டு மாடல். நானும் எனது மனைவியும் நாங்கள் வேலை செய்யும் வீட்டிலிருந்து வேறு வீடு தேட வீடு வேறு வீடு தேடுகின்றோம். கபாலா மாற்றிக்கொள்ள மாறி எடுக்கக்கூடிய வீடுகள் இருந்தால் அறிய தரவும் நண்பர்களே என்று சொல்லியிருக்கின்றார். தொடர்பிலக்கம் சைபர் ஐந்து தொண்ணூற்றி எட்டு சைபர் ஒன்று எண்பது இருபத்தி ரெண்டு. சவுதி அரேபியாவில் அவசரகால விடுமுறைகள் பெறுவது எப்படி?
சவுதி அரேபியாவை பொறுத்தவரை உங்களுக்கு அவசரகால விடுமுறை வேண்டுமென்றால் ஸ்பான்சரை தான் அணுக வேண்டாம். அதாவது இதற்கு ஒன்றோ ஒரு நிறுவனத்தில் ஒருத்தரை வைத்திருப்பார்கள். அதே போன்று அரை மணி நேரத்துக்கு உங்களுக்கு தேவையான அனைத்தையும் ஆன்லைன் மூலமாக எல்லாம் செய்து கொடுப்பார்கள். உங்களுக்கு வேறு ஒரு வழியும் உண்டோ. சவுதி அரேபிய அரசாங்கம் அதற்காக அப்சர் இணையதளத்தில் நீங்கள் விடுமுறை செல்ல விசாவுக்கு விண்ணப்பம் செய்யலாம் என்று சொன்னது. ஆனால் அது ஒரு கண் துடைப்பு மட்டுமே. அதிலும் ஒரு சிக்கல் உண்டோ. நீங்கள் அப்படி செய்யும் போது ஸ்பான்சருக்கு ஒரு குறுஞ்செய்தி செல்லும். அதை அவர் எந்த நாட்டில் இருந்தாலும் எந்த நேரத்தில் இணையதளத்துக்கும் சென்றும் அவர் அனுமதி கொடுக்க வேண்டாம். அப்படி அவர் செய்யாத போது ஒரு குறிப்பிட்ட நாட்கள், அதாவது மூன்று அல்லது நான்கு நாட்கள் அனுமதிக்காவிட்டால் தானாகவே உங்களுக்கு அரசாங்கம் அனுமதி கொடுத்துவிடும். ஆனால் இது தாமதமான முறை. எப்படி பார்த்தாலும் எல்லாம் ஸ்பான்சரின் கையில் தான் இருக்கின்றது. ஆகவே கால விடுமுறை என்றது, அவசர கால விடுமுறை என்றது சாத்தியமா சாத்தியமா இல்லை என்பது உங்களுடைய ஸ்பான்சரை பொறுத்து தங்கியிருக்கின்றது. தாயகத்தில் இருக்கும் எமது உறவுகளுக்கான ஒரு அறிவித்தல் ஒன்று. சவுதியில் வேலை பெற எவ்வாறு முயல வேண்டும், அந்த நாட்டு வலைத்தளம் இருக்கின்றதா என்பது ஒருவருடைய கேள்வி. அதை மையப்படுத்தி இந்த கேள்வி கேள்விக்குரிய விடை நகர்ந்து செல்கின்றது. நீங்கள் தகுந்த கல்வியும் அனுபவமும் இருக்க பெற்றவர் என்றால் நகுல் நகுல் கிரி கல்ஃப் என்ற இணையதளத்தில் நீங்கள் பயோடேட்டாவை பதிவிடு பதிவித்து விடுங்கள். இது சவுதி அரேபியா சவுதி அரேபியா மற்றும் பிற வளைகுடா நாடுகளில் பயன்படுத்தப்படுகின்றது நகு கிரி கல்ஃப். ஆகவே அதற்குரிய லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தருகின்றேன் முதலாவதாக. ஆகவே அந்த இணையதளத்தில் உங்கள் பயோடேட்டாவை பதிந்து விடுங்கள். இது சவுதி அரேபியா மற்றும் பிற வளைகுடா நாடுகளில் பயன்படுத்தப்படுகின்றது. தினமும் அதை திறந்து ஒரு அப்டேட் செய்து செய்து கொண்டிருங்கள். அதை அங்குள்ள நிறுவனங்கள் பார்க்கின்றனர். ஆனால் செமி ஸ்கில் என்றால் அது ஏஜென்ட் வழியாகத்தான் வேலைக்கு வர முடியும். நன்கு விசாரித்த பிறகு அதை செயல்படுத்த வேண்டும். உதாரணமாக சென்னை, திருச்சி, மும்பை, கொழும்பு போன்ற நகரங்களில் அந்த நிறுவனங்கள் இருக்கின்றன. நன்றி உறவுகளே, மீண்டும் இன்னும் ஒரு சவுதி அரேபியா பற்றிய சிறப்பு செய்திகளோடு உங்களை சந்திப்போம்.